ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு கிளம்பியிருப்பீங்க. நானும் என் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா நானும் இளவரசு தம்பியுமே ஒரு பக்கம் போனோம். உங்களுக்கு எல்லாமே வீடியோவை பார்த்துருப்பீங்க. மொழி தெரியாத ஊர், மொழி தெரியாத மொழி தெரியாதவங்க, நான் எங்களுக்கும் மொழி தெரியாது. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் போனேங்க நேற்று. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நான் இளவரசு தம்பிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா முதலே சொல்லிட்டேன். முந்தின நாளே நைட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பக்கம் நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலாங்க அப்படின்னு. சரிண்ணா நானும் வரேன்னா, நானும் ரெடி ஆகிட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னாப்படி. சரின்ட்டு நானும் ரெடி ஆகிட்டுங்க. எல்லாம் என்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் ரெடி ஆகிட்டு அப்புறம் இளவரசு தம்பியுமே கூப்பிட்டாப்படி, அண்ணா நானும் ரெடி அப்படின்னா. அப்படி சரின்ட்டு ரெண்டு பேருமே கிளம்பி போனேங்க. அப்புறம் போ சரி பஸ்ஸில் தான் போகலான்ட்டு, சரி மழை காலம் அதனால் வண்டியில் போக முடியாதுன்ட்டு சரின்ட்டு பஸ்ஸில் ரெண்டு பேர் ஏறினேன். அப்புறம் பஸ்ஸில் பேசிக்கிட்டு போனால், அண்ணா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தாண்ணா பஸ்ஸில் நான் வரேண்ணா, பஸ்ஸில் போகிறக்கு ஒரு இதாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குதுன்னு சொன்னாப்படி. அப்புறம் சரின்ட்டு அந்த நல்ல காரியத்துக்கு போகலான்னு பார்த்தேன். போகும்போதே ஒரு தடங்கல் வந்துச்சு அந்த காரியத்துக்கு போகும்போதே. சரி அது என்னமோ அது ஒன்றும் இருக்காது அப்படின்ட்டு போனேன். அப்புறம் அந்த இடம் பக்கமாக போக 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 ஒவ்வொரு தடங்கல் ஏற்பட்டுட்டே இருந்துச்சு. எனக்கு மனசு ஒப்பலை. சரி என்னடா நம்ம நல்ல காரியத்துக்கு போகிறோம், தடங்கல் ஏற்படுதே என்னன்னுட்டு கிட்ட கிட்டத்தாலே போயிட்டுங்க. பக்கமாக போயிட்டோம். ஆனால் அந்த காரியத்துக்கு போக முடியல, அந்த மாதிரி தடங்கல் ஆயிடுச்சு. அப்புறம் சரி நான் என்ன பண்ணலாம், நீ நம்ம இளவரசு தம்பி கூட்டிகிட்டு போனாலும் இதாக இருக்காது, அதனால் சரி நம்ம மட்டும் போய் அங்கே பேசிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நான் சரி இளவரசு தம்பி நம்ம பஸ் வச்சு விட்டோம்னா இளவரசு தம்பி பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுவா. அப்படி நம்ம அவங்கக்கிட்ட வரேன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் நாமளும் போய் அங்கே சொல்லாத விட்டோம்னா அவங்களும் சங்கடப்படுவாங்க. அதனால் நாம் மட்டும் போய் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு நம்ம வீடு வந்துடலாம், இளவரசு தம்பிக்கு முதல்ல பஸ் வச்சு விடலாம் அப்படின்ட்டு நான் இளவரசு தம்பியை கூட்டிகிட்டு வந்து பஸ் ஸ்டாண்டில் பஸ் வச்சு விட்டேன். அப்புறம் பஸ் வச்சு விட்டு நீங்கள் கூப்பிடுங்க, வீடு போயிட்டு கூப்பிடுங்க, அவருக்கு அந்த இடமெல்லாம் தெரியாது, அதனால் எனக்கு மட்டும் தெரியறனால சரி நீங்கள் வீடு போயிட்டு கூப்பிடுங்கன்னு நான் பஸ் வச்சு விட்டு விட்டேன். அப்புறம் அவரும் சரிண்ணா நான் கிளம்புறேன்னா நீங்கள் பாட்டு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பஸ் ஏறி கிளம்பி வந்துட்டார். அதுக்கப்புறம் நான் அந்த இடத்துக்கு போய் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இப்படி தடங்கலாயிடுச்சுங்க, இது இன்னும் இன்னொரு நாளைக்கு இந்த இதுக்கு வரேங்க அப்படின்ட்டு நானும் அவங்ககிட்ட பேசிட்டு சொல்லிவிட்டு நானும் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டுங்க. இதுதான் நடந்துச்சு. இது என்ன விஷயம் என்னென்னு இன்னொரு நாளைக்கு நம்ம வீடியோ போடுறேங்க. அது வரைக்கும் இது சஸ்பென்ஸாக இருக்குங்க. இந்த வீடியோ நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இதில் ஒரு விஷயம் நல்ல விஷயம் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.
எல்லாமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நான் இன்னுமே நல்லபடியாக பேசி நல்லா போடுறேங்க. இலவச தம்பி சொல்லுவா அப்படி, அண்ணா நீங்கள் கொஞ்சம் நல்லா பேசுங்கண்ணா, உங்கள் பேச்சே வரமாட்டேங்குது அப்படிம்பா. அப்படி எனக்கு அவராட்ட நாலு பேர் இருந்தாங்கன்னா பேசுகிறாரு சகஜமாக. எனக்கு வந்து ஒரு இப்போ தனியாக காட்டுக்குள்ளனால நான் பேசுறதுக்கு தயங்குறது இல்லை. நான் நல்லா பேசுகிறேன், சவுண்டாக பேசுகிறேன். ஆனால் கொஞ்சம் கூட்டமாக இருந்தால் கொஞ்சம் கூச்ச சுகமாக இருக்குது. அது போக போக கரெக்ட் பண்ணுவீங்க. சரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.